ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ரகோபத். இன்றைக்கி நம்ம ஏ ஃபோர் ஷீட் பேப்பரில் எப்படி துப்பாக்கி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துப்பாக்கி செய்ய தேவையான பொருட்கள்: A four sheet paper, glue, brush pen. நம்ம ரெண்டு ஏ ஃபோர் ஷீட் பேப்பர்ஸ் எடுத்து அதை நல்லா சுருட்டி க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். இந்த லீவு நேரத்தில் உங்கள் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இதே மாதிரி நிறைய பேப்பர் கிராஃப்ட் எல்லாம் செய்யுங்க. அடுத்து உங்களுக்கு பேரண்ட்ஸை நல்லா சந்தோஷப்படுத்துங்கோ. மூணாவது ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் எடுத்து இதே மாதிரி மடித்து வைங்க. துப்பாக்கிக்கு தேவையான பேப்பர்ஸ் எல்லாம் சுருட்டி மடக்கி எல்லாத்தையும் ஒட்டிட்டா துப்பாக்கி செஞ்சு முடிஞ்சாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுருட்டின பேப்பர்ஸை எடுத்து இதே மாதிரி ஒட்டிக்கலாம். அடுத்து நம்ம துப்பாக்கிக்கு கைப்பிடி கொடுக்கலாம். கைப்பிடி எடுத்து ஏற்கனவே நம்ம சுருட்டி வச்சிருக்க பேப்பர்ஸில் ஒட்டலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக சூப்பராட்டு துப்பாக்கி வந்திருக்கு. நீங்களும் அதை செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.